والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு மத்தியிலே Islam த்தை பற்றியும் முஸ்லிம்களுடைய நடவடிக்கைகளை பற்றியும் அவர்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்ற சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை தமிழகத்திலே நாங்கள் பல வருடங்களாக பல நகரங்களிலே நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிற நிகழ்ச்சி தான். அதனால நீண்ட உரைகள் எல்லாம் இதுல நிகழ்த்தப்படாது. நிகழ்ச்சியுடைய துவக்கமாக Islam த்தை பற்றி ஒரு சின்ன அறிமுக உரை, அதன் பிறகு உங்களுடைய கேள்விகளை யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். Islam மார்க்கத்தை பொறுத்தவரை அது உலகத்திற்கு ஏராளமான செய்திகளை சொல்கிறது என்றாலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலே Islam த்தினுடைய ஏதாவது ஒரு அம்சத்தை எடுத்துக்கொண்டு அது பற்றி Islam என்ன சொல்கிறது என்ற ஒரு அறிமுகத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம். அந்த வகையில Islam உலகத்திற்கு சொல்கிற ஒரு செய்தி, முழு அறிமுகம் இல்லை, Islam உலகத்திற்கு சொல்கிற ஒரு முக்கியமான செய்தியை மாத்திரம் இன்றைய அறிமுக உரையிலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு மதத்தின் பெயரால் மக்கள் சுரண்டப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்து பரவலாக இருக்கிறது. இதன் காரணமாகவே மதத்தை நிறைய பேர் எதிர்க்கிறார்கள். பகுத்தறிவாதிகள், அறிவுஜீவிகள், சிந்தனையாளர்கள் எல்லாம் மதம் என்பது சில பேருடைய வயிற்று பிழைப்புக்கு உதவக்கூடிய ஒரு சாதனம், ஏமாத்தி பிழைக்கிறாங்க, அவங்க தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த மதத்தை தூக்கி பிடிக்கிறாங்க என்ற மாதிரியான ஒரு கருத்து அறிவுஜீவிகளுக்கு மத்தியிலே நிலவுகிறது. இந்த மதம் வந்து சுரண்டக்கூடாது, சுரண்டலுக்கு வழிவகுக்க கூடாது என்று நம்ம நினைத்தாலும் அதற்குரிய வழிவகைகள் மதங்களிலே செய்யப்பட்டிருப்பதாக அறிவுஜீவிகள் நினைக்கிறார்கள். Islam த்தை பொறுத்தவரை மதம் வந்து சுரண்டலுக்கு உரிய வழியாக இருக்கக்கூடாது. அது Islam சொல்லக்கூடிய அந்த செய்தி முக்கியமான செய்தி. இந்த மதம் என்பது எந்த மனிதனுடைய வயிற்று பிழைப்புக்குரிய கருவியாக ஆகிவிடக் கூடாது.
ஒருத்த மக்களை ஏமாற்றுவதற்கு மதத்தை பயன்படுத்த கூடாது. மக்களை பண்படுத்துவதற்கு தான் மதங்கள் இருக்க வேண்டுமே தவிர, இந்த மதத்தை சொல்லி நான் உங்கள்கிட்ட வந்து சம்பாதிக்கிறது, பேரை சம்பாதிக்கிறது, புகழை சம்பாதிக்கிறது, பணத்தை சம்பாதிக்கிறது, செல்வாக்க சம்பாதிக்கிறது, இது மாதிரியான சமாச்சாரங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது என்ற செய்தியை Islam உலகத்திற்கு தருகிறது. எப்படி தருகிறது என்று சொன்னால், மனிதன் எந்தெந்த வகையிலெல்லாம் மதத்தின் பெயரால் சுரண்டப்படுவானோ அந்த வாசல்களை எல்லாம் Islam அழுத்தமாக இழுத்து சாத்தி விடுகிறது. அதுல எந்த வகையில மனுஷன் ஏமாத்தப்படுறான்னு நீங்க பாத்தீங்கன்னா, மனிதனை மனிதனா மட்டும் பாரு, மனிதன் ஒரு காலத்திலும் தெய்வமாகவோ தெய்வத்துடைய அம்சம் பெற்றவனாகவோ ஆக முடியாது. இதுதான் Islam சொல்ற முக்கியமான செய்தி. உலகத்துக்கு சொல்லுது, சுரண்டான் ஏமாத்துறான்னு சொன்னா என்ன காரணம்? உங்களை மாதிரி ஒரு மனிதனை நீங்கள் மனிதனா பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களை மாதிரி மலஜலத்தை சுமந்திருக்கிற ஒரு மனிதன், உங்களை மாதிரியே நோய்வாய்ப்படுகிற மனிதன், உங்களை மாதிரியே பசி ஏற்படுகிற மனிதன், உங்களை மாதிரியே தாகம் ஏற்படுகிற மனிதன், உங்களை மாதிரியே மலஜல உபாதை உண்டாயிருக்கிற மனிதன், உங்களை மாதிரியே கவலை அனுபவிக்கிற மனிதன், உங்களை மாதிரியே முதுமை அடைகிற மனிதன், உங்களை மாதிரியே ஒரு நாளைக்கு செத்து போற மனுஷன். இப்படி ஒரு மனிதனை தெய்வம் என்று நீங்கள் நினைத்து விடுகிறீர்கள். தெய்வ அம்சம் அவனுக்கு இருப்பதாக நினைத்து விடுகிறீர்கள். அவர் நினைத்தால் நம்முடைய வறுமையை போக்குவார் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அவரே நம்மிடத்தில் காணிக்கை வாங்கி சாப்பிடுகிறார் என்பதை மறந்து விடுகிறீர்கள். அவர் நம்முடைய நோயை போக்குவார் என்று நினைக்கிறீர்கள். அவருக்கு நோய் வந்தால் மருத்துவமனையில் போய் அவர் சிகிச்சை பெறுகிறார் என்பதை மறந்து விடுகிறீர்கள். இப்படி மனிதனை மனிதனுக்கு மேல கொண்டு நீங்க வைத்தீர்களேயானால் அதுவே அவர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கு துணை செய்துவிடும். Islam உலகத்துக்கு சொல்லுது, நீங்க ஆன்மீகத்தின் பெயரால் ஏமாந்துராதீங்க. ஆன்மீகம் என்பது கடவுளுக்கு நமக்கு உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இது. இதை நேரடியா நம்ம கடவுள்கிட்ட நம்ம தேவைகளை கேட்கணுமே தவிர, மனுஷனை கடவுள் நினைக்க ஆரம்பிச்சீங்க எல்லாத்திலும் ஏமாத்திரம் இருக்கிற மாதிரி மதத்திலையும் இருப்பான். வியாபாரிகள் இருக்கிறாங்க, ஐம்பது வியாபாரி நல்ல வியாபாரியா இருந்தா ஐம்பது வியாபாரி ஏமாத்துற வியாபாரி இருப்பார். அவரு கரெக்டா நடக்க மாட்டார். ஐம்பது மருத்துவர் இருக்காருன்னு சொன்னா பத்து மருத்துவர் நல்லவர் இருந்தா நாற்பது மருத்துவர் கெட்டவர் இருப்பார். அப்ப எல்லா துறையிலும் நல்லவனும் கெட்டவனும் இருக்கிற மாதிரி இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவர்களையும் இருக்கிறாங்கன்னா ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, மனிதனை மனிதன் என்ற நிலையில் மாத்திரம் வையுங்கள். நம்ம என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட வகையில ஒருத்தர் ட்ரெஸ் போட்டாருன்னு சொன்னா அவரை மகான்கிறோம். மகான் எதை வச்சு மகான் முடிவு பண்றோம்? என்னத்தை அவர்கிட்ட பார்த்துட்டு மகான்கிறோம்? ஒன்னையும் பார்க்கல.
நம்மளை மாதிரி தான் எல்லா வகையிலும் இருக்கிறார். எந்த வகையிலையும் நம்மளை விட அவர் மேம்பட்டவர்லாம் சொல்ல முடியாது. பக்குவம் அடைஞ்ச விஷயத்துல மேம்பட்டவர்னு சொல்ல முடியுமான்னா முடியாது. நம்மளை விட நாக்கு ரொம்ப ருசியா சாப்பிட விரும்புறார் அவர். நம்ம சாதாரண சாப்பாடை சாப்பிட்டா கூட இந்த ஆன்மீக தலைவர்கள் இருக்கிறவர்களுக்கு அதை விட விசேஷமான உணவுகள் தேவைப்படுது. குடிசையில போய் சாப்பிடக்கூடிய ஒரு ஆன்மீக தலைவர் உங்களால பார்க்க முடியாது. பணக்காரர்கள் இருந்து தான் போய் ஆன்மீக தலைவர்கள் சாப்பிடுறாங்க. அப்ப தன்னுடைய நாக்கை கூட கட்டுப்படுத்திக் கொள்ள முடியலன்னு கண்ணால பாக்குறோம். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா ஒரு பெரிய மகான் அப்படிங்கிறோம். பெரிய மகான் என்று ஒருவரை பற்றி தீர்மானிக்கிறதுக்கு எதை வச்சு தீர்மானிக்கிறோம்? நம்ம எல்லாம் போடுற ட்ரெஸ்ஸுக்கு மாத்தமா அவர் ட்ரெஸ் போட்டா மகான். நம்ம எல்லாம் அந்த சட்டையும் கையிலையும் கொடுத்துருக்கோமா, பேண்ட் போட்டிருக்கோமா? அவர் அப்படி இல்லாம வேற ஒரு கலர்ல வேற ஒரு டிசைன்ல ஏதாவது போட்டு வந்தாருன்னு சொன்னா மகான். அப்ப ஒருவரை மகான் என்று தீர்மானிப்பதற்கு நமக்கு என்ன உதவுதுன்னு கேட்டா அவர் போட்டு ஒரு ட்ரெஸ் தான். இதான் மகானுக்கு அடையாளமா? என்ன வேறுபாடை இப்ப கண்டுட்டீங்க? ஒரு நாளைக்கு பூரா அந்த மேடையில உட்கார வச்சு நம்ம எல்லாம் வயிறார சாப்பிடுறத பார்த்துக்கிட்டு அவர் மாத்திரம் சாப்பிடாம கையை கட்டிக்கிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருந்தா சொல்லியா மகான் முடிவு பண்ணணும். முதல்ல அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு சபையை கூப்பிட்டு சொன்னா நமக்கு கொஞ்சம் அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும். எதை வச்சு மகான் முடிவு பண்ணோம்? நம்ம எல்லாம் பாத்ரூம் போற மாதிரி அவர் ரெண்டு நாளைக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சா கூட பாத்ரூம் போக மாட்டாரு, மலத்துல கழிக்க மாட்டாரு, பத்தியில மகானை பாத்தீங்களா அப்படி முடிவு பண்ணணுமா? அப்படின்னு நம்ம முடிவு பண்ணல. ஒரு மனுஷனை போய் மகான், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய தோற்றம், ட்ரெஸ், இதைத்தான் பார்க்கிறோம். அவரை பற்றி செய்யப்படுகிற பொய்யான விளம்பரங்களை கேட்கிறோம். இது மட்டுமே நமக்கு மகான் என்ற ஒருவனை தீர்மானிக்கிறதுக்கு போதுமானதா இருக்கிறது. இப்படி தீர்மானித்தோம்னு சொன்னா அவன் ஏமாத்தாம என்ன செய்வான்? நீங்க எப்ப அவனை கடவுள் நினைச்சிட்டீங்களோ, கடவுள் அம்சம் பெற்றவன் நினைத்து விட்டீர்களோ, உங்களுடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு எல்லா வகையிலும் சுரண்ட ஆரம்பிக்கிறான். காசு பணத்தை சுரண்டு நிற்கிறது இல்ல. சில பேர் இந்த மகான் என்ற போர்வையில பெண்களுடைய கற்பை சுரையாடிட்டு போயிடுறாங்க. உள்ள வரைக்கும் நுழைந்து கற்பு சுரையாடுறதுக்கு கூட இந்த மகான் என்ற போர்வை உதவுது. பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு உதவுது. உங்க வீட்டு சொத்து அவர் பேர்ல எழுதி வாங்கிக்கிறது கூட பக்தி பண்றீங்க. நீங்க மகான் கேட்கிறாரு இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த பங்களா எனக்கு எழுதித்தா மகான் கேட்டார் கொடுத்துருப்பா என்ற அளவுக்கெல்லாம் நம்ம வந்து மூளை செலவு செய்யப்பட்டுறோம். அப்ப மதத்தின் பெயரால் மனிதன் சுரண்டப்படக்கூடாது. இது எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் தான். எல்லாரும் அதை சொல்றாங்க. Islam என்ன சொல்லுதுன்னா காரணத்தை கண்டுபிடிச்சு அதை களையுது. சுரண்டப்படக்கூடாதுன்னு சொன்னா பத்தாது, சுரண்டதுக்குரிய வாசலை எல்லாம் அடைக்கணும். அப்பதான் சுரண்ட மாட்டான். ஏமாத்துறதுக்கான வாசலை எல்லாம் பூட்டணும், அப்பதான் ஏமாத்த மாட்டான். Islam உலகத்துக்கு சொல்ற மெசேஜ் என்ன தெரியுமா? கடவுள் கடவுள் தான், மனிதன் மனிதன் தான். எவனா இருந்தாலும் சரி, மனிதன் மனிதன் என்ற நிலையை தாண்டி இன்னொரு படி ஏற முடியாது. மனுஷன்ல நல்ல மனுஷன், மனுஷன்ல கெட்டவன், அது வேணா இருக்கலாம். மனிதர்கள்ல இவன் கொஞ்சம் பரவாயில்லை நல்லவன், இவன் கொஞ்சம் கெட்டவன் இருக்கலாமே தவிர மனிதன் என்பதற்குன்னு ஒரு நிலை இருக்கு பாருங்க, அதை கடக்க இயலுமானா இயலாது. இது எப்படி Islam உலகத்துக்கு சொல்லுதுன்னு கேட்டா, எங்களை பொறுத்தவரை, Islam த்தை பொறுத்தவரை, முஸ்லிம்களை பொறுத்தவரை ஆன்மீகத்துல உயர்ந்த நிலை அடைந்தவராக நாங்கள் நபிகள் நாயகத்தை கருதுறோம். முஸ்லிம்களுடைய நம்பிக்கை தானே, எங்க நம்பிக்கை பிரகாரம் ஆன்மீகத்துல உச்ச நிலையை அடைந்தவர்கள் நபிகள் நாயகம். அவங்கதான் எங்களுக்கு இந்த மார்க்கத்தை தந்தாங்க, அவங்கதான் இந்த போதனை எங்களுக்கு சொல்லி தந்தாங்க என்ற காரணத்தினால் அவர்களை ஆன்மீகத்துல ஒரு பெரிய குருவாக நாங்கள் மதிக்கிறோம். அந்த நபிகள் நாயகத்தை கடவுள் அம்சம் பெற்றவர் என்று நாங்கள் நினைக்க கூடாது. நபிகள் நாயகத்தின் மீது அன்பு செலுத்தலாமே தவிர நபிகள் நாயகமே தெய்வ அம்சம் பெற்றவர்கள் இல்லை, நபிகள் நாயகமே தெய்வம் இல்லை, தெய்வத்துக்குரிய எந்த சக்தியும் அவர்களுக்கு கிடையாது. இதை நபிகள் நாயகம் தெளிவா உலகத்துக்கு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க தெரியுமா? நானும் உங்களை போன்ற மனிதன் தான், எந்த ஆன்மீகவாதியும் சொன்னது இல்லை. நான் உங்களிலிருந்து வேறுபட்ட மனிதன் என்றுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆன்மீகவாதிகளா இருக்கிற எல்லாருமே அரசியல்வாதிகள் என்றால் நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள் என்று ஓட்டு வாங்குறதுக்காக சொல்லுவாங்க, நடக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், ஆன்மீகவாதிகள் ஒரு காலமும் உங்களை போன்ற மனிதன் ஒத்துக்கிற மாட்டாங்க. உங்களை போன்றவர்கள் அவர் ஆன்மீகவாதி இருக்க முடியாது, தலைவராக இருக்க முடியாது. ஆன்மீகவாதி உலகத்துக்கு என்ன மெசேஜ் கொடுப்பாரு தெரியுமா? நாங்க உங்களை போன்ற ஆள் இல்ல, நாங்க உங்கள இருந்து வேறுபட்ட ஆளு, நாங்க தனி நீங்க தனிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் உலகத்துக்கு சொன்னாங்க, இன்னமா அனபசரும் மிஸ்லுக்கும், மக்களே.